Hi my friends, Madurai. மதுரைனாலே எல்லாருக்கும் சட்டுன்னு ஞாபகம் வர்றது முதல்ல மீனாட்சி அம்மன் கோயில், ரெண்டாவது மதுரை மல்லி, இதுக்கப்புறம் எல்லாரும் சொல்கிற இடம்னா ஒரே இடம் திருமலை நாயக்கர் மஹால். அதுக்கு காரணமே இங்கே இருக்கிற பிரம்மாண்டமான தூண்களும் மேலே இருக்கிற அழகிய வேலைப்பாடுகளும் தான். அந்த அளவுக்கு இந்த தூண்கள் எல்லாம் 3-4 பேர் சேர்ந்து கட்டி பிடிச்சாலும் முடியுமான்னு தெரியலை. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக இருக்கும். சரி, இவ்வளவு பிரம்மாண்டமான தூண்களை மன்னர் திருமலை நாயக்கர் எப்படி கட்டினாரு? அந்த காலத்தில் எந்த ஆர்கிடெக்டும் கிடையாது, கம்பி சிமெண்ட் எதுவும் இல்லை. அப்போ எப்படி இவ்வளவு பெரிய தூண்களை கட்டினாரு? 300-400 ஆண்டுகளை தாண்டியும் உறுதியாக இந்த மகாலும் தூண்களும் இருக்குன்னா எப்படி? எல்லாம் நம் முன்னோர்கள் கட்டுமானத்துக்கு பயன்படுத்திய டெக்னாலஜி தான். இந்த தூண்கள்ல இருந்து மேலே உள்ள தளங்கள் எல்லாமே கடுக்காய், கருப்பட்டி, பாகு, முட்டை இதெல்லாம் சேர்த்து தான் கட்டியிருக்காங்க. மேலே சென்ட்ரிங்கில் பண்ணியிருக்கிற வேலையை பார்க்கவே ரொம்ப அழகாக அவ்வளவு கலைநயமாக இருக்கும். சரி, மன்னர் திருமலை நாயக்கர் மதுரைக்கு எப்போ வந்தாருன்னு தெரிஞ்சுக்குவோமா? மன்னர் திருமலை நாயக்கர் மதுரையை ஆட்சி செஞ்சப்ப 1635 இந்த மகாலை கட்டினார். இந்த மகாலில் 248 தூண்கள் மகாலை தாங்கி இருக்கு. ஒவ்வொரு தூணும் 12 அடி அகலம், 48 அடி உயரத்துக்கு உள்ளது. இங்க சொர்க்க விலாஸ், ரங்க விலாஸ்னு ரெண்டு பகுதியாக கட்டப்பட்டிருக்கு. திருமலை நாயக்கர் இறந்த பிறகு அவர் மகனும் இங்கே தான் ஆட்சி செஞ்சார். ஆனால் அவருக்கு பின்னால் வந்த ஆட்சி பொறுப்புக்கு வந்த அவருடைய மகன், அதாவது திருமலை நாயக்கரோட பேரன் சொக்கநாத நாயக்கர் திருச்சியை தலைநகரமாக கொண்டு அங்கே ஆட்சி செய்ய போனார். அதனால் அங்கே புதுசாக அரண்மனை கட்டுறதுக்காக இந்த மகாலில் இருந்த ஏராளமான கலைநயமிக்க பொருட்கள், தங்கம் மற்றும் மர பொருட்கள்னு இங்கிருந்து இங்கே உள்ள அரண்மனையை உடைச்சி இதிலிருந்து எடுத்து அங்கே கொண்டுட்டு போய் மகாலை கட்டுறதுக்கு போனார். அதனால் இந்த மகால் பெரும்பகுதி இடிக்கப்பட்டுருச்சு. அதன் பிறகு ஆங்கிலேயர் ஆட்சியில் பல நூறு ஆண்டுகள் சிதைஞ்சு கிடந்த இந்த மகாலை பார்த்த மெட்ராஸ் கவர்னர் நேப்பியார் தான் 1866 1872 வரைக்கும் இதை புதுப்பிச்சார்.
அதுக்கு பிறகு தமிழக அரசு பலமுறை இந்த மகாலை புதுப்பிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ கூட 10 கோடி ரூபாய் செலவில் இந்த தூண்களை பழமை மாறாமல் அப்போதைய கட்டுமான முறைப்படி கருப்பட்டி கடுக்காய் கொண்டு தூண்களை புதுப்பிச்சுட்டு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு வர்றாங்க. அரசு என்னதான் ரெனோவேட் பண்ணாலும் இதே போல் கிறுக்கங்க இருக்கிற வரைக்கும் எதையுமே நம்மளால் பத்திரமா பாதுகாக்கவே முடியாது. நம்ம பொக்கிஷங்களை பாதுகாக்கணுங்கிற எண்ணம் நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கணும். அப்போ தான் எதுவுமே நல்லா இருக்கும்.